காலையில் சாப்பிடக்கூடிய ஒரு பானம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம சாப்பிடக்கூடிய பானம் எல்லாம் வந்து தேநீரோ காஃபியோ சாப்பிட்றோம். தேநீர் மிகச்சிறந்த ஒரு மூலிகை பானம் தான். ஆனால் நம்ம யாரும் தேநீர் சாப்பிட்றதில்ல. நம்ம சாப்பிட்ற பானத்துக்கு பேர் என்ன தெரியுமா? தேயிலை பால் பாயாசம். அதுதான் நம்ம குடிக்கிறோம். தேநீர் அப்படின்னா நல்லா கொதிக்கிற வெந்நீரில் தேயிலையை போட்டு மூடி வைத்து ஒரு மூணு நிமிடத்துக்கு அப்புறம் அதை வடிகட்டி அது குடித்தாதான் தேநீர். நீங்கள் அதில் பாலை ஊற்றி பாயசத்தை ஊற்றி பவுடரை போட்டு வெள்ளை சக்கரை போட்டு காய்ச்சி அது பேர் தேயிலை பால் பாயசம். நம்ம நம்ம நாக்கு அந்த இனிப்புக்கு அடிமையாக இருக்கிறது தான் முக்கியமே ஒழிய தேயிலைக்கு அடிமையாகலை. உண்மையிலேயே தேநீர் குடிக்கணும், நாலு தேநீர் கூட குடிக்கலாம், ஆனால் பச்சை தேநீராக இருக்கணும். அது வந்து வெறும் பிளாக் டீயாக வெறுமன வெந்நீரில் தேயிலையை போட்டு மூடி வைத்து நாலு தடவை குடிங்க, அத்தனையும் ஆன்டி ஆக்சிடென்ட். தேநீர் வருவதற்கு முன்னாடி நம்ம என்ன குடித்தோம்? கரிசலாங்கண்ணியை குடித்தோம், முசு முடக்கருத்தானை குடித்தோம், முசுமுசுக்கையை குடித்தோம், ஆவாரம் பூவை குடித்தோம். அப்படித்தான் நம்முடைய சித்த மருத்துவாங்க சுருக்கம் அப்படின்னு எங்களுக்கு ஒரு நூல் இருக்கு. அதில் என்ன காலை பானமாக குடித்தோம்னா இதைத்தான் குடித்திருக்கிறார்கள். கரிசாலையை வந்து தேகராஜன் அப்படின்னு சொல்றான். தேகரா சச்சுருதம் தில்லிய நேர் நேர் கூட்டி பாகமுற காய்ச்சி பருகுவார் காகமுனும் சளி தீரும் காணே. நெஞ்சில கபம் கட்டி சளி இருக்கு, இருமி துப்புனா அதை காக்கா தூக்கிட்டு போற அளவுக்கு சளி இருக்குன்னா கரிசலாங்கண்ணி சாரை டீ போட்டு குடிடா. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ, ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தம் கோஷ்டம் மேவிய மருதத்தோலும் மிருதுட ரொக்க கொண்டு காவிரி நீரும் வற்றும் கடல் நீரும் வற்றும் தானே. நீ ஒழுங்கா காவி ஆவார கஷாயம் குடிச்சேன்னா காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும், காவிரி நீர் இனிப்பு நீர், உன் யூரின் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக போகுது அப்படின்னா யூரின் குளுக்கோசூரியான்னு அர்த்தம், டயபெட்டிஸ். கடல் நீர் யூரின் ரொம்ப உப்பாக இருக்குது அப்படின்னா அதில் புரதம் கழிஞ்சு போகுதுன்னு அர்த்தம். ரெண்டுக்கும் நல்லது ஆவாரை கஷாயம் என்று எப்போ ஆயிரம் வருடத்துக்கு முன்னாடி எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய தேசிய சித்த மருத்துவ நிறுவனம், இங்கே இருக்கக்கூடிய எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் பத்துக்கும் மேற்பட்ட ஆய்வறிக்கைகள் கொடுத்துட்டாங்க இந்த ஆவாரை கஷாயம் எவ்வளவு நல்லதுன்னு. ஆனால் அது வணிகமாகி அது பெரிய அளவில் ப்ராடக்ட் ஆகி உலகம் முழுக்க வரதுக்கு வந்து ஒரு பெரிய கார்ப்பரேட் கைப்பிடிகள் இருந்தால் மட்டும்தான் வரும். அது வருது, வராமல் போகுது. நாம ஏன் அதை எடுக்கக்கூடாது? நம் ஏழை விவசாயி இருக்கக்கூடிய அந்த விவசாயிகிட்ட ஒரு கைப்பிடி கரிசலாங்கண்ணியோ ஒரு கைப்பிடி ஆவாரையோ ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாய்க்கு வாங்கி வைக்கலாமே. அதிமதுரம் அடங்கியது அப்படின்னு டிவியில் போட்ட உடனே நூறுரூவா கொடுத்து அந்த த்ரீ விசஸ் வாங்குறோம் இல்லையா? அதே அந்த ஆவாரையும் அந்த கரிசலாங்கண்ணியும் நாம ஏன் கஷாயம் போட்டு குடிக்கக்கூடாது? நண்பர்களே, குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள் மாணவிகள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நாம் நம்முடைய இலக்குகளை நோக்கி நகர்வோம். பெரிய அளவில் ஆளுமை மிக்க மனி நமக்கு மட்டும் ஒரு முன்னெடுப்போம், சரியான நமக்கான வழிகாட்டுதல் ஆசிரியரிடமிருந்தும் பெற்றோரிடமிருந்தும் மூத்தவரிடமிருந்தும் கிடைக்கும் போது நாம் நிச்சயமாக அந்த இலக்கை நோக்கி அடைவோங்கிறத துளி கூட ஐயமில்லை.